என் செல்ல பிள்ளையே, என் பிள்ளையே, உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகிறது. உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீள்கிறது. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக நாம ஜெபம் செய்வது நல்லது. அது மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் காக்கும். என்றும் உனை வேல் காக்கும். இறுதியில் நீயே வெல்வாய். எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும். உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன் கஷ்ட காலத்தில் நீ மட்டும் இருளில் இருப்பது போல் தோன்றும். அப்போது என் மீது நீ மனதார நம்பிக்கை வைத்தால் உன் முன் ஜோதியாக தோன்றி உன்னை இருளில் இருந்து மீட்டு விலக்கி உன்னை தாங்கி பிடிக்கும் உறவாக நான் இருப்பேன். என் தங்க பிள்ளையே, கலங்காதே மகனே, உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். என்னை தாண்டி எந்த துன்பமும் உன்னை நெருங்காது. யாமிருக்க பயமேன். என் தங்க பிள்ளையே, இந்த காணொளியை மற்ற முருக பக்தர்களுக்கு அனுப்பிவை.